இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் பேச்சாகிறார் இந்த அஷ்டமஸ்தானத்தில் வர்றது சில நன்மைகள் இருக்குது சில தீமைகளும் கண்டிப்பாக இருக்குது அது என்னென்ன அப்படின்னா நீ ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் தன்னுடைய வீட்டையே பார்க்குறார் தன்னுடைய வீட்டையே பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தன லாபங்களை கொடுப்பார் அந்த தன லாபம் குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வருது ரொம்ப சிறப்பு அந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து எனக்கு நலதரப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக விருச்சகராசி என்பது இருக்க போகுது என்னன்னா உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பண்ணியில இருக்கோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பயிற்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சினால் என்ன குரு பயிற்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம் அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார் அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம் அந்த பரிபூர்ண சுபகிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக அந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர் அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான் அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார் விற்சக ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலனில் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் விற்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறார் இந்த அஷ்டமஸ்தானத்தில் வர்றது சில நன்மைகள் இருக்குது சில தீமைகளும் கண்டிப்பாக இருக்குது அது என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம் இந்த விருச்சக ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு தனக்காரகன் ஐந்தாம் அதிபதி அவர் எட்டாம் இடத்துல போய் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் கொடுக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன சார் லாட்டிலாம் விழுந்துருமா சார் வர வேண்டிய பணம்லாம் வந்துடுமா சார்னால் பணம் வர வேண்டிய பணம் வரும் லாட்ரி விழும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகுது சார் அதுவும் எனக்கு தெரியும் சார் பட் இருந்தாலும் கஷ்டத்தில் இருக்கேன் நான் ஏதாவது ஒன்று அதிர்சயம் நடந்துடாதா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன் அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை எனக்கும் தெரியும் லாட்ரிலாம் நம்மளுக்கு விழாது சார் நம்ம அந்த மாதிரி அதிர்ஷ்ட நம்ம எப்பயோ ஜெயிச்சிருப்போம் சார் எப்போவோ பெரியால் ஆகியிருப்போம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் இந்த விருச்சகராசி என்பது இருக்கும் ஆனாலுமே திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு அந்த திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் தன்னுடைய வீட்டையே பார்க்குறார் தன்னுடைய வீட்டையே பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தன லாபங்களை கொடுப்பார் அந்த தன லாபம் எப்படி வரும் ஒரு வேலை மாற்றம் வேலை திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஜாபுக்கு முயற்சி பண்ணால் நல்ல ஜாபு கிடைக்கும் இல்லை ஜாபே இல்லை வேலையே இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் நிறைய குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலமாக ஏதா ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை வரும் நிறைய ராசி என்பர்களுக்கு உறுதியாக வேலை மாற்றம் உண்டு அதுவும் நல்ல பதவி நல்ல அந்தஸ்துடன் இருக்கக்கூடிய வேலை மாற்றம் உறுதி அதற்கான முயற்சிகளை செய்யலாம் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது வெளிநாடு சென்று இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சென்று நான் வேலை பார்க்க போகிறேன் வெளிநாடு போய் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்க போகுது அதே போல் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும் உங்களுக்கு பணம்லாம் ஈஸியாக கிடைக்கும் கவலையப்படாதீங்க சார் லோ இவ்வளோ அமௌண்ட் ஆகுது சார் அவ்வளோ அமௌண்ட் ஆகுது சார் லோன்லாம் வாங்க முடியாது சார் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள் வேறு எதுவுமே செய்யாதீங்க அதே போல் இந்த ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும் ஏன்னா எப்போ சார் என் பிரச்சனைலாம் தீரும் நான் வெளிநாட்டில் இருக்கேன் தான் சார் பேர் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேன் சார் இங்கே வேலை இல்லை இங்கே வேலை கிடச்சிரும்னு வந்தேன் கடைசியில் வேலை கிடைக்கல ஒரு விசிட்டிங் விசாவில் அப்படியாவது வேலை வாங்கினான்னு வந்தேன் அதுவும் நடக்கலை திரும்பி போகிற மாதிரி இருக்குது நான் படிக்கிறதுக்காக வந்தேன் முடிச்சுட்டேன் இப்போது ஒரு வேலை கிடைக்கல நான் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கேன் திடீர்னு கம்பெனி மூடிட்டாங்க வேலை போயிடுச்சு திடீர்னு என்னுடைய சீனியருக்கும் எனக்கும் பிரச்சனை அதனால் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த பிரச்சக ராசி என்பர்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல வர்றதுனால வெளிநாட்டில் ஒரு யோகம் உண்டு வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சக ராசி என்பால் செய்யலாம் அதே போல் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வருது ரொம்ப சிறப்பு இந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து என்ன கேட்டிங்கன்னா நிறைய உடல் ரீதியான பாதிப்புகளிலிருந்து இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அதே போல் நாலாம் இடத்த சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு அப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தீர்வை நோக்கி உடல் உபாதைகள் இருந்து ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு சுகமான வாழ்க்கை இருக்க போது நீங்கள் என்ன வேணால் செலவு பண்ணியிருப்பீங்க என்ன கஷ்டப்பட்டுருப்பீங்க நிறைய பேருக்கு மாத்திரை மருந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருந்துகிட்டு இருக்குது அவங்கெல்லாம் அந்த மருத்துவ செலவுகள் குறைக்கக்கூடிய ஒரு நேரம் நிறைய சந்தோஷமாக பரவாயில்ல நம்ம உடம்பு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல இது வரைக்கும் நம்ம ரெக்கவர் ஆகிட்டோம் கிட்டலாம் கேட்கும்போது அவங்கெல்லாம் பட்ட பாடெல்லாம் பார்த்தா நம்மளாம் அதெல்லாம் படலை பரவாயில்ல நம்ம மூணு மாதத்துலேயே ரெக்கவர் ஆகிட்டோம் ஆறு மாதத்துலேயே ரெக்கவர் ஆகிட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு வீடு வாங்கிறது இடம் வாங்குறது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஜொல் வாங்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒரு எஃப்டி ஆர்டி ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் குரு பகவான் கொடுப்பாரு ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு அதனால ஒரு வீடு வாங்கியே ஆகணும் ஒரு இடம் வாங்கியே ஆகணும் ஒரு வீடு கட்டியே ஆகணும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போயே ஆகணும் அதனால் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக விருச்சகராசி என்பது செய்யலாம் என்னென்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லும் போது என்னால் என்ன பண்ணுறாங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா கிரிப்டோ கரன்சில போடலாமா வேற ஒருத்தர் பணம் கேட்டார் அங்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாமா அங்கே இன்வெஸ்ட் பண்ணா இவ்வளோ லாபம் தரேன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லும்போது தான் இங்கே பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அதிக ஆசைப்படாதீங்க ஏன்னா விருச்சகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகான் போகிறார் இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போது அதிக ஆசை வரதான் செய்யும் பணம் வரும்போது என்ன ஆகும் இது எப்படியாவது நம்ம பணத்தை பிரிக்கிறணும் ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டோம் நஷ்டப்பட்டோம் நிறைய வட்டி கட்டியிருக்கோம் அந்த வட்டியெல்லாம் சம்பாதிச்சிடணும் இதுக்கப்புறம் சிறப்பாக வாழ்க்கையை வாழ்ந்தணுன்னு எல்லாரும் யோசிச்சு வேகமாக ஒரு டிசிஷன் என்ன பண்ணுறீங்க இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாமல் மாட்டிக்கிறீங்க சார் எல்லாம் எனக்கு தெரியும் சார் ஷேர் மார்க்கெட்டை பற்றி எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடிய ஒரு சகராசியம்பர் அப்படி இருந்துமே நீங்கள் எத்தனை லட்சம் விட்டுருப்பீங்க யோசிச்சு பாருங்கள் அந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க அதே போல் இந்த நாலாம் இடத்த குரு பார்ப்பது என்னென்னாங்கன்னா உங்களுக்கு வந்து திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இரண்டாம் இடத்த குரு பார்க்கறது குடும்பம் அமையக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு தீர்வு வரும் கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு மறு திருமணம் ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பு உண்டு அது மட்டும் இல்லாமல் அந்த விச்சகராசி என்பர்களுக்கு குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செல்வதற்கு வெளிநாடு பயணம் செல்வதற்கு ஒரு மகிழ்ச்சி சுற்றுலா செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் நிறைய உண்டு அம்மா அப்பா மூலயமா நிறைய நல்ல விஷயம் போது கூட பிறந்தவங்க மூலமாக நிறைய நல்ல நன்மைகள் போது இது மாதிரி பலதரப்பட்ட நன்மைகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக உருச்சகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது என்னென்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே ட்ரீட்மெண்ட்டை பார்க்கணும் இல்லை இல்லை எனக்கெலாம் ஒன்றும் ஆகாதுனாலாம் ரொம்ப திடகாத்திரமான ஆள் அப்படின்னு சொன்னால் பத்து நாள் ஹாஸ்பிட்டல் படிக்க வச்சிடும் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும் ஏன்னா எட்டாம் மடம் பன்னிரெண்டாம் இடம் தொடர்பு ஏற்படுவதனால அந்த பாதிப்புகள் வரும் உடனே நீங்கள் என்ன பண்ணணும் ட்ரீட்மெண்ட் எடுத்துடணும் சும்மா அசால்ட்டாக ஒரு ஃபீவர் வந்திருக்கு நாலு நாள் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது எது வந்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுப்பது சிறப்பு இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய உடல் உபாதைகள் வரக்கூடிய ராசியாக இந்த ராசி என்பால் இருக்கிறா போகிறாங்க இப்போ சொன்ன பழங்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல தந்தால் போல் பழங்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும்னு கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதின மாதிரி பிடிஎஃபில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் இருக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி எப்படி பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம் தாம்பூல பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்போ கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதை விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி